ஐயா
போய்
புலவரே,
யார் அது?
அழைத்தது நான் தான்.
ஏன் அழைச்சீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழினிலே பாட்டு செய்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான்.
நம்ம ஜாதியா தண்டோரா போட்டது நீங்களும் கேட்டாச்சா? ஏன் வயிற்றுல அடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க? அப்போ நீங்க வசதி உள்ள புலவர் மாதிரி தெரியுது.
ஏன் நீர் என்ன?
விட்டானே அனல் மூச்சு, அதுல இருந்தே தெரியலையா என் நிலைமை? வேகுதுங்க உள்ள.
ஓஹோ, அதனால்தான் ஆண்டவனிடம் முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தீரோ?
ஆமா ஆமா, மனுஷங்கிட்ட சொல்லி ஒரு புண்ணியமும் இல்ல, ஆண்டவன் கிட்டதான் அழுது புலம்புறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நீ புலம்பியது என் காதில் விழுந்தது.
சரிதான், ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டு இருந்திருப்பீங்க.
ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லை அப்பா. நான் உன் எதிரிலேயே இருந்தேன்.
ஓஹோ, சரி சரி, நான் கண்ணை மூடிட்டு சாமி கும்பிடும் போது முன்னாடி வந்து நின்றுப்பீங்க, நான் பாத்திருக்க மாட்டேன்.
<laughs> உண்மை, கண்மூடித்தனமாக இருப்பவர்களுக்கு நான் தென்படுவதில்லை.
அட என்னங்க ரொம்ப கடவுள் மாதிரி பேசுறீங்க.
அதுவும் உண்மை, நான் முற்றும் கடந்தவன்.
கொஞ்சம் போச்சனா நான் தாண்டா கடவுள் விழுந்து கும்பிடுன்னு சொல்லுவீங்க போல் இருக்க.
அதுவும் உண்மை. கடவுள் உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார். பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே என்று பாடியவனும் உன்னை போல் ஒருவன் தானே.
சாப்பிட்டாச்சா?
<laughs>
ஏப்பமா? சரிதான், நேரத்துக்கு சாப்பிடுறவங்க போல் இருக்கு. நின்னு நிம்மதியா பேசிட்டு இருக்கீங்க. இங்க இனிமேதான் ஏற்பாடு. வரேன்.
நெல் வாங்கி. பாண்டியன் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டுனக்கு கிடைத்துவிட்டால் பரிசத்தனையும் உனக்கு கிடைக்கும் அல்லவா?
ஐயோ, அந்த பாட்டு மாத்திரம் எனக்கு தெரிஞ்சது அடுத்த க்ஷணம் என் கையில 1000 பவுன் பரிசு.
கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
பாட்டை நீங்க தர்றீங்களா? வேண்டியதுதான். உங்க பாட்டை கொண்டு போய் ஏன் பாட்டுன்னு சொல்லிக்கவா? இந்தாங்க, ஏற்கனவே சொந்தமா எழுதுற பாட்டியே கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. கொஞ்சம் வசன நடையா எழுதுறேன், இருந்தாலும் புலவன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் கெடுக்கலான்னு பாக்குறீங்களா?
பரவாயில்லை.
திருடலாங்கிறியா?
உனக்கு பரிசு வேண்டுமா இல்லையா?
வேணுமே. உங்களுக்கு வேண்டாமா?
வேண்டாம்.
சத்தியமா? நிச்சயமா? உண்மையாவா? அடவாயா, ரொம்ப பேர் பணம் வேணாம்னு சொல்றவங்கள நான் பாத்திருக்கேன்ல. இப்ப
எனக்கு பொருளின் மீது பற்றில்லை அப்பா.
பத்து இல்லாம தானே உடம்புல இத்தனை நடக்குது. நல்லா நடிக்கிறீங்க.
நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமா அப்பா?
முடியுமா? எது என்னது என்னது?
அந்த பரிசின் மீது எனக்கு பற்றில்லை, நீ வாங்கிக் கொள் என்றேன்.
இப்ப புரிஞ்சுதியா? புதுசா பாட்டு எழுதி பழகுறேன். அதை நேரா எடுத்துட்டு போனா எப்படி உதப்பானுங்களோ என்ன பண்ணுவாங்களோன்னு பயந்து என்ன தள்ளுற இல்ல.
<laughs> என் புலமை மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் என்னை பரீட்சித்து பாரேன், உனக்கு திறமை இருந்தால்.
என்கிட்டயே மோத பாக்குறியா? என்கிட்ட மோத பாக்குறியா? நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், ஆனா என் புலமை பத்தி உனக்கு தெரியாது. தயாரா இரு.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
கேளும்.
சற்று புறம் பிரிக்க முடியாதது என்னவோ, பிரியக்கூடாதது
கேளும். தமிழும் சுவையும், எதுகையும் மோனையும்,
சேர்ந்தே இருப்பது,
வறுமையும் புலமையும்,
சேராதிருப்பது, சொல்லக்கூடாதது சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது, கலையில் சிறந்தது நாடகம் என்பது, பாட்டுக்கு வீணைக்கு அழகுக்கு சொல்லுக்கு வில்லுக்கு ஆசைக்கு அறிவுக்கு ஐயா ஆள விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
அறிவும் பணமும், பெண்ணிடம் ரகசியம், உண்மையின் தத்துவம், பசியும் பஞ்சமும், கலையும் அழகும், இலிசை நாடகம், நடிப்பும் பாட்டும், நாரதன், வாணி, முருகன், அகத்தியன், விஜயன், நீ, நான்.
அப்பா பாத்தீங்களா, புல் அழைக்குது.
என்ன அது?
ஐயா நீர் புலவர்.
நீர்?
இல்லை இல்லை, நான் புலவன் இல்லை. நீர் அந்த பாட்டை கொடுங்கள். அரசன் என்ன தருகிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் தருகிறேன். நீர் பார்த்து ஏதாவது செய்யும்.
எனக்கு அந்த பரிசு வேண்டாம், எல்லாவற்றையும் நீயே எடுத்துக்கொள்.
எல்லாமா எனக்கு ரொம்ப அதிகம் வேண்டாம்.
இல்லை, நீயே எடுத்துக்கொள்.
சரி சரி, பரிசு கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேற யாராவது கொடுத்தால் எங்கெங்க வீங்கி இருக்குதுன்னா.
என்னிடவா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆஹா, தெய்வீக சிரிப்பையா உங்களது. நான் மறுமுறை உங்களை எங்கு வந்து பார்க்கலாம்?
எங்கும் பார்க்கலாம்.
தெரு தெருவா சுத்துறவர் போல் இருக்கு. அதற்கும் சிரிப்பு தானா? வீடு விலாசமே இல்லையா?
இந்த ஊரிலேயே பெரிய வீடு நம் வீடு.
பெரிய வீடு, அது எந்த வீடு? இதே வீடு, இங்கே இருப்பவர் போல் இருக்கிறது. பாட்டை கொடு, தயாராக இருக்கிறது போல் இருக்கிறது. ஐயா, பரிசு எனக்கே கிடைக்கணும்.
வெற்றி உனக்கே. போய் வா.
வேண்டாம் ஐயா, வச்சுக்கையா.
ஏன்?
இல்லை வேண்டாம்.
ஏன்?
இல்லை, எனக்கு அடிவைத்தை கலக்குகிறது வேண்டாம்.
எடுத்துச் செல்.
சொன்னால் கேளு, வேண்டாம்.
பரவாயில்லை, எடுத்துச் செல்.
ஓ ஐயோ, எனக்கு வேண்டாம்.
கோழை
கோழைதான் எனக்கு வேண்டாம். ஐயோ, எனக்கு பயமாக இருக்கிறது ஐயா, எனக்கு பயம்.
எடுத்து. பயமே ஜெயம். வெற்றி உனதே, பரிசு உனதே. போய் வா.
கடவுள் மாதிரி உங்களை நம்பி போறேன். அப்பா சொக்கா.
தென்னவன் எங்களின் மன்னவன், திறமையுடன் முத்தமிழ் சங்கத்தை காத்திடும் கோமகன், நீதிக்கு முதல்வன், மக்களின் காவலன், வேந்தற்கு வேந்தன், பண்பின் தலைமகன், செண்பக பாண்டியன்.
பல்லாண்டு வாழ்க.
அமைச்சரே, என் மனத்தில் இருக்கும் சந்தேகத்தை நிவர்த்திக்கும் பாடலை எவரேனும் இயற்றி தந்திருக்கின்றார்களா?
இல்லை பிரபு, 1000 பொன் நன்கொடை என்று அறிவித்தும் கூட பரிசை பெற புலவர் எவரும் இதுவரை வந்தாரில்லை.
வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனாய் விளங்கும் நக்கீரர், துணைக்கு கபிலர், பின்னும் பரணர் மற்றும் சான்றோர் பலரின் சபையின் கண் வீற்றிருந்தும் கூட எனது சந்தேகத்தை தெளிவாக்கும் பாட்டொன்று இதுவரை ஏற்றப்படாதது ஏன்? எழுத மனமில்லையா, அல்லது பரிசு தொகை போதவில்லையா?
மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாம். புலமைக்கும் திறமைக்கும் போட்டி என்று விட்டிருந்தால் பாட்டுகள் குவிந்திருக்கும் இந்நேரம். ஆனால் அறிவிப்பு அப்படி இல்லையே. பரிசுக்கு பாட்டு எழுத வேண்டும் என்பதுதானே கட்டளை. அதை அடைய விருப்பமில்லாதவர்கள் ஈடுபடாமலும் இருக்கலாம் அல்லவா? <laughs> வேந்தே, பொன்னுக்கும் பொருளுக்கும் புலமையை விற்கும் அளவிற்கு என் எண்ணும் எழுத்தும் இன்னும் இழைக்கவில்லை.
வெகுமதிக்கு முதலிடமில்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேந்தனின் சந்தேகம் தீர விளக்கம் சொல்லுங்கள்.
சடலத்தோடு பிறந்தது சந்தேகம், அது என்று தீரப்போகிறது?
அது சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகி வளர்ந்து விட்டால் முன்னின்று தீர்க்க வேண்டியது
முத்தமிழ் சங்கத்தைச் சேர்ந்தது.
அத்தனை பொறுப்பிருப்பதை உணர்ந்தவர் அருகில் இருக்கும் போது அரசனின் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் அல்லவா?
இத்தனை விவரம் அறிந்த மன்னவரும் பரிசுக்கு பாட்டென்று பறையறிவிப்பதற்கு முன்பே விஷயத்தை புலவரிடமும் விளக்கியிருக்கலாம் அல்லவா?
வென்று விட்டேன் நக்கீரரே, எம்மை வென்று விட்டேன்.
வேந்தே, உம்மை வெல்ல எவரால் முடியும்? வெற்றி திருமகள் என்றும் உம்மையே பற்றிக் கொண்டிருக்கிறாள்.
மன்னர் மன்னவா, தங்களின் மனச்சந்தேகத்தை போக்கிட பாட்டுடன் தர்மி என்ற புலவர் வந்திருக்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. நக்கீரர் பாட விரும்பவில்லை என்றாலும் நாட்டிலே மற்றொரு புலவர் பாடி வேந்தனின் சந்தேகத்தை தீர்த்தார் என்று வருங்காலம் சொல்லட்டும். வரச்சொல்.
அரச பெரும, அவையை நாடி வரும் புலவர் பாவம் பொன்னை கண்டறியாதவர் என்று எண்ணுகிறேன். அதனால் தான் புலமையை இங்கே அடகு வைக்கிறார்.
எப்படியோ என்னுள் இருக்கும் ஐயப்பாடு நீங்குகிறதா இல்லையா?
நீங்க வேண்டும். அதை நீக்கவாவது ஒரு புலவன் வர வேண்டும். ஊக்கத்திற்காகவாவது உங்களது பரிசை அவன் பெற வேண்டும்.
மன்னா, அரசே, வேந்தே, மன்னா, அரசே, வேந்தே.
ஐயா, அரச பெருமான் அங்கே.
பார்வேந்தே, என்னை பார்வேந்தே. பாட்டுடன் வந்திருக்கும் தர்மியின் வணக்கம்.
வருக புலவரே, வருக.
பரிசு இன்னும் யாருக்கும் கொடுத்துள்ளையே?
இல்லை, உமது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்துள் நிலைக்கட்டும். எமது சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை ஏற்றி வந்திருக்கிறீரா?
ஆம்,
நானே தான் இயற்றி வந்திருக்கிறேன்.
எங்கே பாட்டை கூறும்?
படித்து விடுகிறேன் மன்னா. பொங்குதே வாழ்க்கை அன்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ.
ஓஹோ, படியும்.
கூப்பிட்டீங்களா? வரிய விட்ட பயிலியது கெழிய நட்பின் மயிலியற் செறிய சரிவை கூந்தலின் அரியவும் உளவோ நீ அறியும் பூவே. அவ்வளவுதான்.
ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு. என் ஐயப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சொற்கள். தீர்ந்தது சந்தேகம்.
பரிசு
வரும் அமைச்சரே, பொற்கிழியை எடுத்து வாரும்.
ஓடும் மன்னா. ஐயோ, 1000 பொண்ணு சொக்கா, நான் எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. 1000 பொண்ணு. அப்பா, முதல்ல இந்த பால்காரன் கணக்கை தீர்த்து போடுவேன். எங்கே எங்கே சென்ற அமைச்சரை இன்னும் காணவில்லை. அவர் வர்றதுக்கு முன்னால வேற புலவர்கள் யாராவது பாட்டோட வந்துட போறாங்க. வருகிறார் வருகிறார் அமைச்சர், வருகிறார் வருகிறார், வந்துவிட்டார் வந்துவிட்டார்.
தமிழ்ச்சங்கம் தீர்த்து வைக்காத பிரச்சனையை தனி ஒரு புலவனாக வந்து தீர்த்து வைத்த தருமியே, நீவர் வாழ்க. உமது புலமை வளரட்டும். இதோ 1000 பொற்காசுகள்.
போடும்.
மன்னா, சற்று பொறுங்கள். புலவரே, இப்படி வருகிறீரா?
வரமாட்டேன், பரிசை வாங்கிக் கொண்டு பிறகு வருகிறேன். அதற்குள் என்னையா அவசரம்? மன்னா போடு.
அதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இப்படி வாரும்.
வந்தேன். என்னையா பிரச்சனை?
இப்பாட்டை இயற்றியது நீர்தானே?
சரிதான், இங்கே அரசருக்குத்தான் சந்தேகம் என்று நினைத்தேன். ஆனால் இங்குள்ள அனைவருக்கும் அப்படித்தானா? மயிலிய செறிய இதை விட ஒரு புலவன் வேற என்ன எழுத முடியும் ஐயா?